என்ன சார் இந்த கர்மா? கொஞ்சம் புரியும்படியாக சொல்லுங்களேன். டஃப்பாக டஃப்பாக டஃப்பானா உங்களுக்கு ரொம்ப புரிகிற மொழியில் சொல்கிறேனே. எல்லாரும் முழு மலரும் படம் பார்த்துருக்கீங்கல்ல? பார்த்துருக்கீங்கல்ல? அவ்வளோதான் சார் கர்மா. ஒத்த கையோட போய் சரத்பாபு எதிர ரஜினி நிற்பார். காளி, நான் எவ்வளோ மேலதிகாரிகள்கிட்ட பேசி பார்த்தேன், இந்த நிலைமையில் உன்னைய வேலைக்கு வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே ரஜினி சிரிச்சுட்டு, இப்போ ஒத்த கை போனதுக்கு என்ன காரணம்னு ரஜினி உள்ளுக்குள்ளே ஒரு ஜேர்னி போயிருக்கான்றது அந்த வசனத்தில் இருக்குது. குடித்தது அவன் பிரச்சனை, குடிச்சு ரோட்டில் மல்லாக்கப்படுத்தது அவன் பிரச்சனை, லாரி ஏறுறது அவன் செய்த பிரச்சனைகளால் வந்தது, ஹாஸ்பிட்டலில் போய் இந்த உயிராது பிழைக்கணும்னு இந்த கையை எடுக்க வேண்டியது அவனால் வந்தது, கை போனது அவனால் ஏற்பட்டது, கை போனதுனால வேலை ஏற்பட்டதும் அவனால் ஏற்பட்டது. இப்போ உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லும்போது நீ தான் எனக்கு வேலையை விட்டு என்னை இது பண்ணிட்ட அப்படின்னு அவன் நினச்சிருந்தா ஒரு நொடியில் சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் அங்கே வந்த வசனம் என்ன? நான் எவ்வளோ முயற்சி பண்ண பார்த்தேன்ப்பா, ஆனால் உனக்கு இந்த வேலையை தர முடியல. இந்த காலிக்கு ரெண்டு கை ரெண்டு கால் இல்லைனாலும் பொழைச்சிக்குவான் சார், கெட்ட பையன் சார் அவன். இதுக்கும் கர்மாக்கும் என்னன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப அழகாக சொல்கிறாரு. இந்த நிமிஷம் நீங்கள் அனுபவிக்கிற துன்பம் இருக்கு இல்லையா, அதற்கு இதுவரைக்கும் நீங்கள் செய்த கர்மா காரணமாக இருக்கலாம். இப்போ பிரச்சனை அது இல்லை, இந்த நிமிஷத்துலேருந்து நீ எப்படி இருக்க போறேன்றதை நீ இப்போ டிசைட் பண்ணிட்டியானா இந்த பேகேஜை இங்கே கழட்டி வச்சிடலாம். இப்போ ரஜினி செஞ்சது என்னன்னா, இந்த காலி ரெண்டு கை ரெண்டு கால் இல்லைனாலும் பொழைச்சிக்குவான் சார், கெட்ட பையன் சார் அவன்னா, நேற்று வரைக்கும் நான் குடிச்சவன் தான்டா, இனிமேல் நான் இதை ஹேண்டில் பண்ணுவேன். அப்போ நேற்றைய பற்றி நீ கவலைப்படாமல் இந்த நொடியிலே இந்த நொடியிலே நாம நம்ம வாழ்க்கையை எப்படி வடிவமைத்துக் கொள்ள போகிறோம்.